ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு தொண்டர்களை ஒரு வன்முறை கும்பல் கொடூரமான முறையிலே தாக்கி பெட்ரோல் ஊற்றி அவர்களை கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் என்ற ஒரு இளைஞன், மற்றொரு இளைஞன், இவர்கள் இருவரும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். நேற்று மாலை தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. தமிழரசனை நாம் இழந்திருக்கின்றோம். எங்களுக்கு மிகுந்த வருத்தம், சோகத்தில் நாங்கள் இருக்கின்றோம். தமிழரசன் வயது இருபத்தி ஒன்று, நல்ல ஒரு துடிதுடிப்பான ஒரு இளைஞன். எவ்வளோ எதிர்காலம் செய்ய வேண்டும் என்ற கனவுகளுடன் இருந்த இளைஞனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற அளவுக்கு துணிச்சல், தைரியம் அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு இருக்கிறது. இன்னொரு இளைஞன் இன்னும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார். இதுவரை இதற்கு காரணமாக இருந்த ஆறு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இது ஏதோ ஒரு தனிப்பட்ட சம்பவம் கிடையாது என்று கடந்த முறையே நான் சொல்லியிருக்கின்றேன். சமீப காலத்தில் தமிழ்நாட்டில், குறிப்பாக வட தமிழ்நாட்டிலே இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வேண்டுமென்றே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு சில தலைவர்களினுடைய தூண்டுதலால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தொண்டர்களை தொடர்ந்து நாங்கள் சொல்வது, வலியுறுத்துவது, வழிகாட்டுவது, இடஒதுக்கீட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், படியுங்கள், வேலைக்கு செல்லுங்கள், பிரச்சனைக்கு போகக்கூடாது, வழக்குகள் உங்கள் மேல் வரக்கூடாது என்று.
ஆனால் ஒரு சில இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அவர்கள் தொண்டர்களை அத்துமீறு, அடங்க மறு, அடி, திருப்பி அடி, இது போன்று அது போன்று வெட்டு, இப்படியெல்லாம் சொல்லுகின்ற தலைவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதனால்தான் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு இப்படி ஒரு கொடூரமான சம்பவம், பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலே. இதற்கு காரணம் காவல்துறையினுடைய கையாலாகத்தனம் தான் என்று சொல்வேன். இந்த ஆறு இளைஞர்களும் திருமால்பூர் என்ற பக்கத்தில் இருக்கின்ற கிராமம் கிராமத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஆறு நபரில் ஒரு நபர் விசிகேவை சார்ந்தவர், விசிகே உடைய உறுப்பினர், மற்றவர்களெல்லாம் விசிகே உடைய ஆதரவாளர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.